ஜெயலலிதா, எம்ஜிஆர் புகைப்படங்களோடு ஓட்டு கேட்கும் நயினார், நெல்லையை கைப்பற்ற தீவிரம். ஜெயலலிதா, எம்ஜிஆர் படத்தை பயன்படுத்தி தேர்தல் பரப்புரையில் ஈடுபடுவேன் என்று nainar nagendran கூறினார். தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் வேட்பு மனு தாக்கல் தொடங்கி நான்காவது நாளான இன்று பல்வேறு அரசியல் கட்சியினர் தேர்தல் அலுவலகத்தில் வேட்பு மனு தாக்கல் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் nainar nagendran நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட தேர்தல் அதிகாரி கார்த்திகேயனிடம் தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாஜகவின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு அளித்த பாஜக தலைமை மற்றும் மாநில தலைவர் annamalai க்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அமைச்சராக இருந்த போதும் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் நெல்லை மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை பணிகளை செய்துள்ளேன். அந்த மனநிறைவோடு வேட்பாளராக போட்டியிடுகின்றேன். மக்கள் என்னை வெற்றி பெற செய்வார்கள் என்ற நம்பிக்கை நிரம்ப உள்ளது. மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் மோடி பிரதமராக பதவியேற்பார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை பிரதமர் யார் என்று கேட்டால் மோடி என்று சொல்கிறார்கள். வல்லரசாக இந்தியா உருவாக வேண்டும். மத்திய அரசு கொண்டு வரும் எந்த திட்டங்களாக இருந்தாலும் திருநெல்வேலி மக்களுக்கும் கிடைக்கும் வகையில் நடவடிக்கை எடுப்பேன். திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்னதை எதையும் செய்யவில்லை. திருநெல்வேலிக்கு பல்வேறு தொழிற்சாலைகள் நான் அமைச்சராக இருந்தபோது கொண்டு வரப்பட்டன. என்னை அடையாளம் காட்டிய ஜெயலலிதா, எம்ஜிஆர் உள்ளிட்ட தலைவர்களின் புகைப்படங்களை தேர்தல் பரப்புரையில் பயன்படுத்துவேன். எழுபத்தி இரண்டு வயதாகும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் முதிர்ச்சி இல்லாமல் பேசி வருகிறார் என அவர் தெரிவித்துள்ளார்.